இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் சொல்லிட்டு இருந்தேன், எப்படியும் ஒரு 10 தொகுதி அவங்க வந்துடுவாங்க, பிஜேபி கிடைச்சிரும் என்ன சூழ்நிலைகள் அப்படி தான் இருந்தது. ஆனால் எனக்கு பெரிய வருத்தமான காரியம் என்னவென்னா, அந்த தேர்தல் சமயத்தில் நானும் களத்தில் இருந்தேன். நான் சில மாவட்டங்களுக்கு நானும் போயிருந்தேன். தேர்தல் களத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்த்தேன். அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஒரு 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 ரொம்ப வருத்தமான காரியம் என்னென்னா, பிஜேபியில் என்ன செய்யக்கூடாது, மற்ற கட்சியிலேருந்து வராங்க இல்லையா, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சேரட்டும், கட்சியில் இணையட்டும், தவறு இல்லை, அவங்களுக்கு பதவிகளை கொடுக்கக்கூடாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர் அந்த பதவியில் இருந்தார், நாமும் அவருக்கு ஒரு நல்ல பதவியை கொடுத்தா நம்ம கட்சி வளரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே ஈகோ ப்ராப்ளம் ஏற்படுது. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கும்போது அவன் பணத்தை சம்பாதிச்சிருக்கிறான். அப்போ அதே மாதிரி இது மத்திய அரசாங்கத்துக்குரிய ஒரு கட்சி, இங்கே வந்து அவன் பணம் சம்பாதிக்கலாம் அந்த எண்ணத்தோடு சில செயல்பட்டுட்டாங்க. அதில் தான் இப்போ பிஜேபி தோற்று போனதுக்கு ரீசனே. சரிங்களா? இது கட்சிக்குள்ளே இருந்த குழப்பம். அந்த குழப்பத்தை உண்டாக்குனது யாருன்னா மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்க. உண்மையாக பிஜேபின்னு உழைக்கிறவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் மாற்று கட்சியில் வந்த ஒரு சிலரால் வந்த வினைகள் இது. அதனால் இப்போ மறுபடியும் நான் சொல்கிறேன், பிஜேபிக்காக உண்மையாக உழைக்கணுன்றவங்க மட்டும் தயவு செய்து இந்த பிஜேபியில் இருங்க, மற்றவங்க வெளியே போயிருங்க. அதாவது 4 தூண் தான் ஒரு பெரிய பில்டிங்கே தாங்குது. என்ன, நீங்கள் 4 பேர் வந்து பெரிய காரியத்தை செய்திருவீங்களா? கட்டாயம் செய்ய முடியும். ஏன் முடியாது? கட்டாயம் செய்ய முடியும். இந்த 4 பேர் சரியா மக்கள்கிட்ட போய் பிஜேபி உடைய அத்தனை சாதனைகளையும் சொல்வதற்கு உரியவர்கள் இருக்கின்றார்கள். அவங்க நல்லா போய் சொன்னாங்கன்னா நிச்சயமாக நடக்கும். இப்போ நான் கூட பிஜேபிக்கு ஆதரவாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் பிஜேபி கட்சியில் சேரவே இல்லை இப்போ வரைக்கும் நான் சேரலை. ஆனால் ஆதரவு கொடுக்குறேன். ஏன்? பிஜேபி நல்லா ஆட்சி கொடுக்குது. அதாவது இப்போ பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா, வாலிப பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடியில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா, அந்த வெளிநாட்டுடைய ஸ்டைல்லே அவங்க ட்ரெஸ்ஸுலேருந்து, அவங்களுடைய மேக்கப்பில் இருந்து, அவங்களோட நடை உடை எல்லாம் அந்த வெளிநாட்டு ஸ்டைல்லே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் பாரத பிரதமர் அவர்கள் வெளிநாட்டுக்குரிய அதே தகுதியை இந்தியாவை கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு 5வது இடத்துல வந்து நின்றுடுச்சு இந்தியா. என்ன எப்போ வந்து நின்றுச்சு? அருமையான பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா நாம் அவங்களுக்கு ஆதரவு தானே கொடுக்கணும். நான் இப்போ அதாவது குண்டு செட்டில் குதிரை ஓட்டினா ஒன்றுமே தெரியாது. என்ன, நம்ம கண்ணெலாம் அடைக்கப்பட்டு சுற்றி சுற்றி நம்ம சுற்றி வர்றதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நான் அநேக வெளிநாடுகளுக்கு போயிட்டுருக்கிறேன். ஏறக்குறைய 27 வெளிநாடுகளுக்கு போயிட்டுருக்கிறேன். வருடந்தோறும் போகிறேன்.
அப்படி போகும்போது இந்தியாவை குறித்து அவங்க பேசும்போது ரொம்ப அருமையாக பேசுகிறாங்க. இந்தியா இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது, பரவாயில்லையே, உங்கள் பாரத பிரதமர் இவ்வளோ தூரம் செய்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்லும்பொழுது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது. ஏன் நாடு இவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க, அதை வளர்ப்பதற்கு பாடுபட்டவர் யாருன்னா அருமையான பாரத பிரதமர் அவர்கள். அதுவும் அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள். ஆகவே அவர்கள் ஆதரவு கொடுக்க நான் முன் வந்திருக்கிறேன். வேற ஒரு ரீசன் கிடையாது. இது வரைக்கும் எந்த பிஜேபி நபர் எடுத்தாலும் ஒரு கிளாஸ் டீ கூட நான் குடிச்சது கிடையாது. இப்போ வரைக்கும் ஏறக்குறைய 3 வருடமாக நான் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஒரு கிளாஸ் டீ கூட நான் குடிச்சது கிடையாது. இதை தைரியமாக யாராவது ஒருத்தரை ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள். இல்லைங்க எங்கள்கிட்ட பணம் வாங்கினாரு. இப்போ சிலர்லாம் கமெண்ட்ல போடுவாங்க, இந்த நிறைய பேர் கமெண்ட்ல போடுவாங்க, பொட்டி கொடுத்துட்டாங்க. கொடுத்தாங்களா பொட்டி? என்ன பெட்டி, என்ன பெட்டி கொடுத்தாங்க? ஏதாவது இல்லை, காலி பெட்டி கூட நான் வாங்கலை. என்ன அதான் உண்மை. அதனால் அவங்க பெட்டி கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கு பெட்டி வேணும்னு நினச்சா ஒரே ஒரு ஃபோன், என்ன தானாக பெட்டி பெட்டியாக வரும் எனக்கு. அல்லது இப்போ தான் வாட்ஸ்அப் வந்துடுச்சே, ஒரே ஒரு 2 லைன் அடிச்சுன்னா போதும், தானாக வரும் என்னை தேடி. நானத்துக்கு பிஜேபி அப்படி போனோம். நான் தான் 27 நாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிறேனே. என்ன அப்போது 27 நாட்டுக்கு அவன் சும்மா ஒரு தட்டினா போதும், எனக்கு பணம் வந்துடும். பணத்துக்கு ஆசைப்பட்டு ஓடுறவன் நான் கிடையாது. ஆனால் பணத்துக்கு ஆசைப்படுறவங்கள திட்டுறேன் நான். இவ்வளோ நீ சம்பாதிக்கிற, கொண்டு போய் எங்கே வைக்க போகிற எல்லாத்தையும்? இன்றைக்கி நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், ரைட்டு, சாப்பிட நல்ல ஒரு உணவு வேணும், போட நல்ல ட்ரெஸ் வேணும். அது இருக்குதா சந்தோஷப்பட்டு போயேன், அதில் வாழ்ந்துட்டு போ, அதுதான் மகிழ்ச்சி. என்ன இப்போ நிறைய சேர்த்து வச்சு, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை, இப்போ நான் 10 பிள்ளைக்கு சேர்த்து வச்சு யார் அதை அனுபவிக்க போகிறான்? இல்லை, என் பிள்ளைக்கு வேண்டி நான் செய்திருக்கிறேன், அது என்னுடைய கடமை. ஒரு தகப்பனாக இருந்து என் பிள்ளைக்கு என்னன்னா செய்யணும், அதை நான் செய்துட்டேன், நான் திருப்தியாக இருக்கிறேன், அவ்வளோதான். அதோட நிறுத்திக்கணும், அதான் நல்லது.